ஆனால் கோழிகளுக்கு என்ன மாதிரியான தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க? என்ன கம்பெனியில் என்ன பிராண்டில் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணா?
நம்ம கோழிங்களுக்கு நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, முட்டைக்கோழி எல்லாத்துக்கான தீவனமும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நம்ம பார்த்தோம்னா எஸ்கேஎம்ல பண்ணிட்டு இருக்கோம். எஸ்கேஎம்ல எல்லா தீவனமும் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ பிராய்லருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டே 16லேருந்து 14ஆம் நாள் வரைக்கும் எஸ்கேஎமோட ப்ரீ ஸ்டார்டர் கொடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரோத் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பிராய்லரோட ஸ்டார்டர் வருங்க. ஸ்டார்டர் வந்து எந்த ஸ்டேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் நாள்லேருந்து 24ஆவது நாள் வரைக்கும் பிராய்லரோட ஸ்டார்டர் கொடுத்துக்கலாம். ஸோ 24ஆவது நாள் முடிஞ்ச வாட்டி பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபினிஷர் போய்க்கலாங்க. ஃபினிஷர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெயின் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். 25 டேஸ், அதாவது நீங்கள் கோழி எடுக்கிற வரைக்கும் 25ஆம் நாள்லேருந்து நீங்கள் கோழி எடுக்கிற வரைக்கும் பிராய்லரோட ஃபினிஷர் கொடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது மூணு டைப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறிக்கோழிக்காக கொடுக்குற தீவனம். இதுலேயே நீங்கள் வந்து முட்டைக்காக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முட்டையை பேஸ் பண்ணி முட்டையை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக வளர்த்துவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரீ ஸ்டார்டர் கொடுத்துக்கலாங்க. இந்த ப்ரீ ஸ்டார்டர் வந்து 14ஆம் நாள் வரைக்கும் கொடுத்து முடிச்சுட்டு டேரெக்டாக எங்கே போயிடலான்னு பார்த்தீங்கன்னா லேயர் க்ரோயருக்கு போய்க்கலாங்க. அதே எஸ்கேஎம்ல லேயர் க்ரோயர்னு வருங்க. இந்த லேயர் க்ரோயர் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.